அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் விமானங்கள் அதிரடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்ட விமான நிறுவனம். பயணிகள் அவதி. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஒமனை தொடர்ந்து துபாய் புரட்டி எடுத்த கனமழை, 18 பேர் வரை மரணித்துள்ளார்கள். அடுத்து ஈரானை நாங்கள் சும்மா விட மாட்டோம், இஸ்ரேலின் பதிலடி விரைவில். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். துபாயில் பெய்த கனமழையின் காரணமாக துபாய் விமான நிலைமை பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடாக மாறி போனது. விமானங்கள் படகு போல ஏர்போர்ட்டில் மிதக்கும் வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் பரவி வருகிறது. நேற்று குவைத் ஏர்வேஸும் துபாயின் மோசமான வானிலை காரணமாக துபாயின் தனது அனைத்து விமான சேவையையும் அதிரடியாக தற்காலிகமாக ரத்து செய்துள்ளதாக குவைத் ஏர்வேஸின் எக்ஸ் தளத்தில் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. பயணிகளின் நலன் கருதி விமானங்களை குவைத் ஏர்வேஸ் ரத்து செய்துள்ளதாக அதன் CEO தெரிவித்துள்ளார். அதுபோல வானிலை சீரான பிறகு விமான பயணத்தை தொடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 4 நாட்களாக பார்த்தீங்கன்னா வளைகுடா நாடுகளில் செம மழைங்க. குறிப்பாக பஹ்ரைன், ஒமன், சவுதி மற்றும் துபாய். இதில் ஒமானில் தான் செம மழை. ஒமனில் பெய்த கனமழையால் இதுவரை 18 பேர் வரை மரணித்துள்ளார்கள். இதில் அதிகமானவர்கள் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. என்னன்னு தெரியலங்க, கடந்த சில தினங்களாக மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் காசா பிரச்சனை, அடுத்து ஈரான் இஸ்ரேல் தாக்குதல், அதற்கு நடுவில் இந்த கனமழையால் பாதிப்பு. இந்த வளைகுடா பிரச்சனை எப்போ சீராகும் தெரியலங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். துபாய் ஏர்போர்ட்டில் பெய்த கனமழையால் விமானங்கள் எப்படி பாதிக்கப்படுவது என்பதை இந்த வீடியோவில் பாருங்க. அடுத்த தகவல், ஈரான் இஸ்ரேலை 300 ராக்கெட் லான்ச்சர்கள் மற்றும் ட்ரோன் மூலம் நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் உடனே ஈரானை தாக்கப் போவதில்லை. நாங்கள் உணர்ச்சி வசப்பட மாட்டோம், மாறாக விவேகத்துடன் செயல்பட்டு ஈரான் எங்களை தாக்கியதற்கு கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேல் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யா தெரிவித்துள்ளார். அதனால இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்த மாதிரி தெரியலங்க. சும்மா இருந்த ஈரானை வம்பிழுத்தது முதல்ல இஸ்ரேல் தான். ஈரானுடைய சிரியா டமஸ்கஸில் உள்ள துணை தூதரத்தை தாக்கி 7 ஈரான் அபிஷியல்கள் கொல்லப்பட்டதற்கு ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்தது. பதிலுக்கு பதில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் இஸ்ரேல் பிரதமர் ஈரானை கட்டாயமாக நாங்கள் பதிலடி கொடுப்போம் என கூறியுள்ளது மிடில் ஈஸ்ட் நாடுகளில் சற்று பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த தகவல், நேற்று நாம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது சால்மியா பிளாக் 10 உள்ள பக்காலாவில் 2 பேர் புகுந்து பணத்தை கொள்ளையடிக்கும் வீடியோ. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ உள்துறை அமைச்சகத்தின் பார்வைக்கு சென்று அந்த 2 திருடர்களையும் இப்போ கைது செய்து தர்மடி கொடுத்து சிறையில் அடைத்துள்ளது. அந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா எகிப்து நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது மஸ்ரிகள் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எவ்வளோ தைரியம் இருந்தால் பட்ட பகல திருடுவானுங்க. குவைத்தில் தப்பு செஞ்சால் தப்பிக்க முடியாது என தெரிந்தும் திருடி கடைசியில் 24 மணி நேரத்தில் மாட்டிருக்காங்க. அதனால் தவறு செய்யும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கையாக இருங்க. குவைத்துக்கு போனால் ஒழுங்காக சம்பாரித்து நாடு திரும்பணும்னு இருங்க. அதை விட்டுட்டு அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு எதையாவது தப்பு செஞ்சு மாட்டிக்காதீங்க. இப்போ பயோமெட்ரிக் வேற எடுக்கப்படுகிறது. அதனால ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. பிக் பாஸ் வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் குவைத்தில் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுடைய எல்லா தரவுகளுமே பக்காவாக சிஸ்டத்தில் இருக்கும். விபச்சாரம் செய்கிறவனுங்க, விபச்சாரம் விடுதி நடத்துகிறவனுங்க, கள்ளச்சாரம் குடிக்கிறவனுங்க, கள்ளச்சாரம் தயாரிக்கிறவங்க, போலி விசா கொடுத்து ஏமாத்துறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் ஊர் பக்கமே வர முடியாது. உங்கள் வாழ்க்கை குவைத்திலே முடிஞ்சிடும். அதனால் தவறு செய்யக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி 33 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. சென்னை டு குவைத் 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை 29 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொச்சின் டு குவைத் 13,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொச்சின் 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் 14,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் 35 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. மும்பை டு குவைத் 10,600 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு மும்பை 32 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் 73 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 270 ரூபாய் 56 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 969 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 887 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 450 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.